பிரபல நடிகை அபிராமி எடை கூடிய போது அவர் எதிர்கொண்ட மனவேதனைகள் குறித்து அவர் அளித்த பேட்டி ஒன்று இப்போது வைரலாயிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு மலையாள மொழியில வெளியான கதபுருஷன் என்ற திரைப்படத்துல குழந்தை நட்சத்திரமா சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை அபிராமி. அவருடைய இயற்பெயர் திவ்யா கோபிகுமார். மேலும் இவர் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அர்ஜுன் நடிப்பில் வெளியான வானவில் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாங்க. இந்த முதல் படத்திலேயே இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சதுன்னு சொல்லலாம். இதைத் தொடர்ந்து இவருக்கு சினிமா உலகில் பல வாய்ப்புகள் வந்தது. மேலும் நடிகை அபிராமி அவர்கள் தமிழில் பல படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி படங்கள் நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் நடிகர் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியான மகாராஜா படத்திலும் நடிகை அபிராமி நடிச்சிருக்காங்க. அதைத் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் பல பேட்டிகளில் நடிகை அபிராமி தந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த பேட்டியில் அபிராமி மீடியாவிலிருந்து மட்டுமில்லாமல் வெளியிலிருந்தும் எனக்கு Body Shaming நடந்திருக்கு. நான் உயரமாக இருப்பதாலும் சமீபத்தில் எடை கூடியதற்காகவும் பாடி ஷேமிங்கிற்கு ஆளானேன். நமக்கு என்ன பிரச்சனை என்று பிறர் நினைக்க மாட்டாங்க. நமக்கு ஏதாவது மருத்துவ ரீதியான பிரச்சனையா இல்லை மன அழுத்தத்தில் இருக்கிறோமா என்பது பற்றியெல்லாம் Body Shaming பண்றவங்களுக்கு கவலையே கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேசியவங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லோருக்குமே நடக்கக்கூடியதான். அந்த நேரத்தில் உடல் ரீதியான பல்வேறு காரணங்களால் எனக்கு எடை கூடியது. அப்போது என்னுடைய போட்டோவை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். இப்போதெல்லாம் நான் உடல் ரீதியாகவும் எமோஷனலாகவும் ஹெல்த்தியாக இருக்கிறேனா இல்லை என்பதில் மட்டும்தான் நான் குறிக்கோளாக இருந்தேன். இப்போதெல்லாம் என் எடை கூடுவதை நினைத்து நான் கவலைப்படுவதில்லை. ஏன்னா எனக்கு ரெண்டுமே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அது முக்கியமே எனக்கு தெரிஞ்சது. அந்த நேரத்தில் எனக்கு மனப்பதற்றம் நிறைய இருந்தது. தற்போது எனக்கு ஹிப்னோ தெரப்பி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் மிக உதவியாக இருக்கிறது. அதை நான் மருத்துவர்கள் கொண்டு தான் கையாண்டேன். சில நேரங்களில் செத்து விடுவோமே என்றெல்லாம் நினைத்ததுண்டு. ஆகையால் மனநல பிரச்சனைகளுக்கு மருத்துவ உதவி எடுத்துக்கொள்வதில் நான் தயக்கமும் வேண்டாம் என்று நடிகை அபிராமி சொல்லியிருக்காங்க. நடிகை அபிராமி வானவல் படத்திற்கு பிறகு தமிழில் middle class Madhavan, Dosth, Samudram, Charlie Chaplin, Karmegam, Samasthanam, Virumandi, முப்பத்தாறு வயது நிலை போன்ற படங்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக கமலுடன் நடித்த விருமாண்டி படம் மூலமா மிகப்பெரிய அளவில் மக்களிடையே பேசப்பட்டாங்கன்னு சொல்லலாம். மேலும் நடிகர் கமலஹாசன் நடிப்பில் வெளியாக இருக்கும் தக் லைஃப் படத்திலும் நடிகர் அபிராமி வந்து நடிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா விருமாண்டியில் வேற லெவலில் இருக்கும். அன்னலட்சுமி அப்படின்ற கேரக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா கமலே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு மிகப்பெரிய பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதைத் தொடர்ந்து மகாராஜா படத்தில் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ வேற லெவலில் இருக்குது. அந்த படம் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. அபிராமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மலையாள நடிகரை வந்து அதாவது மியூசிக் டேரக்டருக்கு திருமணம் பண்ணிட்டு இப்போ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. தன்னுடைய உடம்புல வந்து இந்த மாதிரி ஒரு சுரப்பி வந்து இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து உடல் எடை கூறியது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பல மேடைகளில் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி ரசிகர்களிடம் கேட்கும்போது ஒரு சில பேர் இப்படி சொன்னாலுமே ஒரு சில பேர் இவங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. தக் லைஃப் படத்துலேயும் ஒரு மிகப்பெரிய கேரக்டர் வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி மகாராஜா படத்தில் இவங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை கரெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகியாக இருந்த இவங்க பட வாய்ப்புகள் இப்போ கம்மியானதுனால நிறைய பிஸ்னஸ்லையும் ஈடுபட்டு இருக்காங்க. அபிராமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடிப்பில் மட்டும் இல்லாமல் டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் வந்திருக்காங்க. அபிராமி தான் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் படத்தில் அதாவது கமலுக்கு ஒய்ஃபோட வாய்ஸ் இவங்க தான் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி பல படங்கள்ல இவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்க குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.